தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மேன்மை நிலையை அடைவதற்கு காரணம் நாம தான் அப்படின்னு நாம எப்படி சொல்லிக்கிறோமோ அதே மாதிரி மேன்மையை அடைய முடியாமல் நாம் பின்தங்கி நிற்பதற்கு பெரும்பாலான நேரத்துல காரணம் நாம தான். நம்மளுடைய ஒரு மேன்மைக்கு நாம தான் காரணம், நம்மளுடைய வீழ்ச்சிக்கும் நாம தான் காரணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வாழ்க்கையில சரியா கவனிக்க வேண்டிய இடங்கள்ல சில விஷயங்களை நாம கவனிக்கல, சரியா பின்பற்ற வேண்டிய விஷயங்களை நாம பின்பற்றல, சரியா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நாம கடைபிடிக்கல, சரியா படிக்க வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அல்லது செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்கா செய்யலைன்னு அர்த்தம். இதுதான் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்குமோ தவிர நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரங்களோ எதிர்த்து வீட்டுக்காரங்களோ கூட படிச்சவங்களோ தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ பெருவாரியான நேரங்களில் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருப்பதே கிடையாது. அதனால எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த தான் அப்படிங்கிற நாம தான் அப்படின்றது தான் நாலடியார் சொல்ற கருத்து. இதை கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நாம செய்யற ஒரு ஒரு வேலையிலுமே சாதக பாதகங்கள்லாம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாதகமா நடக்கிற நிறைய விஷயங்கள் நம்மளால தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகளை நாம் வருங்காலத்தில் வரும் முன்னே தவிர்க்க முடியும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.